அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆய்போவன் வணக்கம், குட் ஈவினிங். நான் Musthakeem மௌலவி. இன்றைய என்னுடைய காணொளியாக மொபைல் ஃபோனும் குழந்தைகளும் பாகம் மூன்று. இதுதான் என்னுடைய முதலாவது காணொளியாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறும், லைக் பண்ணாதவர்கள் லைக் பண்ணுமாறும், உங்களுடைய அழகிய கொமெண்ட்களை பதிவிடுமாறும் உங்களிடத்தில் பணிவாக வேண்டிக் கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதரிகளே, நாங்கள் டெக்னாலஜி அதாவது மாடர்ன் வேர்ல்டில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மாடர்ன் வேர்ல்டில் டெக்னாலஜி என்பது தவிர்க்க முடியாத ஒன்று, தவிர்க்க முடியாத ஒரு சாதனம். அதில் ஒன்றுதான் மொபைல் ஃபோன். இந்த மொபைல் ஃபோன் இருக்கின்றதே, இந்த மொபைல் ஃபோன் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரையும் ஒரு அடிமையாக்கி வைத்துவிட்டது. குழந்தைகளையும் மொபைல் ஃபோன் அடிமையாக்கி விட்டது, வயோதிபர்களையும் அடிமையாக்கி விட்டது, வாலிபர்களையும் இந்த மொபைல் ஃபோன் அடிமையாக்கி விட்டது. இந்த மொபைல் ஃபோனின் மூலமாக இன்று குடும்பங்கள், கணவன் மனைவி, பிள்ளைகள் எல்லோரையும் இந்த மொபைல் ஃபோன் பிரித்து விட்டது. கணவனுக்கும் மனைவிக்கும் நேரடியாக பேசிக்கொண்டிருப்பதற்கு சந்தர்ப்பம் இல்லை, நேரமில்லை. அதே போன்று தா பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நேரடியாக பேசிக்கொண்டிருப்பதற்கு நேரமும் இல்லை, காலமும் இல்லை. அந்த அளவுக்கு ஃபோன் ஃபோனு ஃபோனின் மூலமாக ஃபோனுக்கு மக்கள் எல்லோரும் எடிக்டாக அடிமையாக ஆகிவிட்டார்கள். மொபைல் ஃபோன் இருக்கின்றதே, இந்த மொபைல் ஆண்ட்ராய்டு ஃபோன் ஒரு கேன்சர் வியாதியைப் போல. கேன்சர் வியாதி எவ்வளவு எங்களுடைய உடல் உறுப்புக்களை அவசரமாக இன்ஃபில்ட்ரேட் ஊடுருவி கொண்டு செல்லுமோ, அதே போன்று இந்த மொபைல் ஃபோன் எங்களுடைய உடல் உறுப்புக்கள் அப்படியே ஊடுருவி கொண்டு சென்று விட்டது. மொபைல் ஃபோன் ஒருவரிடத்தில் ஃபோன் பாவித்தொருவர், ஆண்ட்ராய்டு ஃபோன் பாவித்தொருவர் அவருடைய கையில் ஒரு மணித்தியாலம் ஃபோன் இல்லாவிட்டால் அவருடைய உடலுடைய நிறமே மாறிவிடும். அந்த அளவுக்குத்தான் ஃபோன் இன்று ஆதிக்கம் செலுத்துகின்றது ஒவ்வொரு மனிதர்களையும். அது ஆண்டியாக இருக்கலாம், அரசனாக இருக்கலாம், இன்டலெக்சுவலாக இருக்கலாம், நன் இன்டலெக்சுவலாக இருக்கலாம், சிறியவர்களாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம், ஈவன் உலமாக்களாக இருக்கலாம். எல்லோரையும் இன்று ஃபோன் ஒரு அடிமையாக்கி கொண்டு விட்டது. அந்த அளவுக்கு ஃபோனுக்கோ எல்லோருமே அடிமையாகி விட்டார்கள். அன்புக்குரியவர்களே, பல ஃபாத்திமாக்கள் இன்று இல்லீகல் எஃப்ஐஆர்ஸ், கள்ளக்காதல், வெளிநாடுகளுக்கு சம்பாதிக்க போனவர்கள், பிள்ளை குட்டிகளுக்கு பிள்ளை குட்டிகளுக்காக வேண்டி, அந்த பிள்ளை குட்டிகளுடைய எதிர்காலத்துக்காக வேண்டி சம்பாதிக்க போனவர்கள் டிக்டாக்கில் இன்று உலா வரக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கின்றோம். ஃபேஸ்புக்கில் உலா வரக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். மிகவும் மோசமான கேவலமான நடத்தைகளில் ஈடுபடுவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படியென்றால் இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் நலவு அதிகமா நஷ்டம் அதிகமா? நலவை விட மோசம்தான் இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனில் இருக்கின்றது என்பதை நாங்கள் ஒருவரும் மறந்துவிடக்கூடாது. நான் இதனுடைய இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனின் மூலமாக வரக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ், அதாவது நஷ்டம் என்ன, பாதிப்பு என்ன என்பதை பற்றி கொஞ்சம் ஒரு ஒரு சில விடயங்களை சொல்லுகின்றேன். முதலாவது இள வயது மரணங்கள். நாங்கள் இந்த நவீன யுகத்திலே பார்க்கின்றோம், இள வயது மரணங்கள் அதிகமாக இருப்பதை பார்க்கின்றோம். எங்கு பார்த்தாலும் இள இள வயதில் உள்ளவர்கள் மரணிக்கின்றார்கள். காரணம் என்ன தெரியுமா? இந்த ஃபோன் பாவனையும் ஒன்று. அவனுக்கு தூங்குவதற்கு நேரமல்ல, அவனுக்கு ரெஸ்ட் எடுப்பதற்கு நேரமல்ல. இரவு ரெண்டு மணிக்கு பார்த்தாலும் அந்த ஃபோனில் நோண்டி நோண்டி, இரவு ஒரு மணிக்கு பார்த்தாலும் அந்த ஃபோனில் நோண்டி நோண்டி, இரவு மூன்று மணிக்கு பார்த்தாலும் அந்த ஃபோனில் நோண்டி நோண்டி வேலை செய்கின்றார்கள். எட்டு மணித்தியாலம், ஒன்பது மணித்தியாலம், பத்து மணித்தியாலம் ரூமுக்கு வந்ததும் என்ன செய்கின்றார்கள்? அந்த ஃபோனைத்தான் கையில் எடுக்கின்றார்கள். ஃபோனை எடுத்து அந்த ஃபோனில் என்ன இருக்கின்றது என்று நோண்டி நோண்டி இருப்பார்கள். அப்போ தூக்கம் கெட்டு போய்விடுகின்றது. தூக்கம் இன்மையின் மூலமாகத்தான் இளவயது மரணங்கள் அதிகமாக ஏற்படுகின்றது என்று ரிசர்ச் செல்லுகின்றது. அது மாத்திரமல்ல, நாங்கள் ஆரம்பத்தில் எங்களுடைய குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் தாய்மார் சாப்பாடு கொடுக்கும் பொழுது என்ன செய்வார்கள்? நிலாவை காட்டி, சு சந்திரனை காட்டி, சூரியனை காட்டி, அந்த குருவியை காட்டி, அந்த கொக்கை காட்டித்தான் அந்த பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டுவார்கள். ஆனால் இப்பொழுது என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? அந்த நிலாவும் இல்லை, அந்த சூரியனும் இல்லை, அந்த குருவியும் இல்லை, அந்த கொக்கும் இல்லை. சாப்பாடு கொடுக்கும் பொழுதோ பிள்ளைக்கு அந்த ஃபோனில் ஏதாவது ஒரு கேம்ஸை போட்டு கொடுத்தா அந்த பிள்ளையை வேண்டிய செய்யலாம். சா சாப்பாட்டையும் அந்த பிள்ளை செய்யும், அந்த கார்ட்டூனையும் பார்த்து கொண்டே இருக்கும். அன்புக்குரியவர்களே, ஆக மோசமான ஒரு நடத்தை தான் இது. அதே போன்று எவ்வளவுதான் அடம் பிடிக்கக்கூடிய பிள்ளைக்கு நீங்கள் ஃபோனை கொடுத்து ஏதாவது போட்டு கொடுத்து விட்டால் அந்த பிள்ளை அடம் பிடிப்பதை நிப்ப அப்படியே நிறுத்திவிடும். அதாவது அழக்கூடிய குழந்தைகளுக்கு அழக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த ஃபோனின் மூ ஃபோன் ஃபோனில் ஏதாவது போட்டு கொடுத்தால் அந்த குழந்தைகள் என்ன செய்யும்? அப்படியே உடனடியாக அழுகையை நிறுத்தி விடுவார்கள். நான் அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அழக்கூடிய பிள்ளைகளுக்கு என்ன செய்கின்றார்கள்? ஃபோனை கொடுக்கின்றார்கள். ஃபோன் ஃபோனில் ஏதாவது போட்டு கொடுத்து விட்டு கணவனும் மனைவி அப்படியே அவர்கள் ஒரு கணவன் ஒரு ஃபோனில், மனைவி ஒரு ஃபோனில் இருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம், அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே போல் இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? இதெல்லாம் ரிசர்ச். பில் அதாவது பேச்சு ஆற்றல் வருவது வருவதற்கு தாமதமாகும். ஒரு குழந்தை பேசுவதற்கு தாமதமாகித்தான் பேசும். காரணம் என்ன தெரியுமா? கையில் ஃபோன் இருந்தால், அந்த சின்ன குழந்தையிட கையில் ஃபோன் இருந்தால் அந்த புள்ள பேசுவதற்கு முயற்சி செய்யாது. அந்த ஃபோனே பார்த்து கொண்டிருந்தால் பேச்சு வார்த்தைக்கு லேட்டாகும் என்பது ரிசர்ச், அண்மையில் நடந்த ரிசர்ச்சாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று கண்களை பா பாதிக்கும். ஃபோன் அதிகமாக பாவிப்பவர்களுக்கு கண்கள் பாதிக்கும், பார்வைகள் பாதிக்கும் என்பதாக ரிசர்ச் செல்கின்றது. ஏனென்றால் அந்த ஃபோனில் கதிர்வீச்சு இருக்கின்றது. அந்த கதிர்வீச்சின் மூலமாக கண்களுக்கு பாதிப்பு ஏற்படுகின்றது என்று அதாவது ஆய்வு சொல்லுகின்றது. அதே போன்று உடல் பாதிப்பு, இப்படியெல்லாம் பாதிப்புகள் அதிகமாக நடைபெறுகின்றது. அதே போல் இன்னும் ஒன்று என்னவென்றால் ஊட்டச்சத்து, நியூட்ரிஷன் மிகவும் குறைவாக இருக்கும். எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் ஃபோனை கொடுத்தால் அந்த ஃபோனை அந்த குழந்தை என்ன செய்யும்? வெளியே எடுத்துக்கொண்டு செல்லாது. அப்படியே ரூமுக்குள்ளே இருந்து கட்டிலுக்குள்ளே கட்டிலுக்கு மேலே இருந்து என்ன செய்யும்? அந்த ஃபோனை எத்தனை மணித்தியாலம் என்றாலும் பார்த்து கொண்டிருக்கும். ஒரு நாளல்ல, இரண்டு நாளல்ல, மூன்று நாள் அல்ல, அப்படியே ஃபோனை கொடுத்தால் எங்கேயுமே அந்த பிள்ளை போவதற்கு விரும்பாது. உம்மா வாப்பா எங்கே போனாலும் பரவாயில்லை, ஃபோன் இருந்தால் அந்த பிள்ளை எங்கேயும் போவதற்கு விரும்பாது. அப்போ வெளியே போனால்தான் நியூட்ரிஷன், ஊட்டச்சத்து அந்த பிள்ளைக்கு வரும். வெளியே போகாததன் காரணமாக யூ ஊட்டச்சத்து குறைவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இப்படி பார்த்தால் எத்தனையோ டிஸ்அட்வான்டேஜ் ஃபோனின் மூலமாக இருக்கின்றது. After introduce Android phone, our society so far from their religions. அதாவது ஆண்ட்ராய்டு ஃபோனை அறிமுகப்படுத்தியதற்கு பின்னால் எல்லா சமூகங்களும் அவருடைய மதஸ்தலங்களுக்கு செல்வதற்கு, அவருடைய மார்க்கங்களை விட்டும் மிகவும் தூரமாக, சமயங்களை விட்டும், அவருடைய சமய கடமைகளை விட்டும் தூரமாகி விட்டார்கள் என்பதுதான் ரிசர்ச்சுடைய முடிவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று பார்க்கின்றோம் வாலிபர்கள் எந்த அளவுக்கு கேவலமாகி விட்டார்கள் என்றால், ஸோ அதாவது கேம்களுக்கு அடிமையாகி விட்டார்கள். பப்ஜி கேம் என்றும் ஃப்ரீ ஃபயர் கேம் என்று சொல்லியும் கார்ட்டூன் என்று சொல்லியும் இதைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கார்ட்டூன் உருவாக்கம், அதே போன்று பப்ஜி கேம் உருவாக்கம், அதே போன்று ஃபயர் ஃப்ரீ ஃபயர் கேம் உருவாக்கம் யாருடைய ஆரம்பம் தெரியுமா? இது இது ஒரு யூதனுடைய ஆரம்பம். அதாவது டிஸ்னி வேர்ல்டு என்று சொல்லக்கூடிய அந்த டிஸ்னி என்று சொல்லக்கூடிய யூதனுடைய ஆரம்பம்தான் இந்த ஃப இந்த கேமுடைய ஆரம்பமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இவர்களுக்கு தேவை என்ன தெரியுமா? இவர்களை இதன் மூலமாக மெண்டல், அதாவது அவர்களை இந்த அவருடைய மூளை செலவை செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு பாருங்க, கேமு ஓப்பன் பண்ண, அந்த பப்ஜி ஓப்பன் பண்ண, பப்ஜி கேம் ஓப்பன் பண்ணால் ரப்பே, எங்களுடைய சமூகம்தான் எல்லோரும் தான் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? ஆக அதாவது தொழுகையுடைய நேரமும் தெரியாது, எதுவும் தெரியாது, இருபத்தி நாலு மணித்தியாலம் என்றாலும் அந்த பப்ஜி கேமில் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் எங்களுடைய சமூகம், society so far from religion, அதாவது மார்க்க கடமைகளை விட்டும் தூரமாகி விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த அதே போன்று ஜூம் கிளாஸ் அறிமுகப்படுத்தியதற்கு பின்னால தான், கொரோனாவுக்கு பின்னால் முழு உலகத்திலேயும் ஜூம் கிளாஸ் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ஜூம் கிளாஸ் ஆரம்பிக்கப்பட்டதற்கு பின்னால் நாங்கள் செஞ்ச, பெற்றோர்கள் செய்த முதலாவது மடத்தனம் என்ன தெரியுமா? எங்களுடைய மகளுக்கும் எங்களுடைய மகனுக்கும் ஃபோனை வாங்கி கொடுத்து விட்டோம். அந்த ஃபோனின் மூலமாக எத்தனையோ பெண் பிள்ளைகள் வயிற்றிலே குழந்தையை சுமந்திருக்கின்றார்கள். எத்தனையோ இல்லீகல் அஃபேர்ஸ் நடந்திருக்கின்றது. இதன் மூலமாக எத்தனையோ ஃபாத்திமாக்கள் பல மாற்று மதத்தவர்களோடு மாற்று மதத்தவர்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மிஸ்கோலின் மூலமாக எத்தனையோ ஃபாத்திமாக்கள், எத்தனையோ ஆயிஷாக்கள், எத்தனையோ ஹதீஜாக்கள் இன்று மாற்று மதத்தவர்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஃபோன் இருக்கின்றது தானே, ஃபோன் வந்து ஒருவரை கூட்டி கொடுக்கும். ஆனால் டிவி என்ன செய்யும்? ஒருவரை காட்டி கொடுக்கும் காட்டி கொடுக்கும் என்பதுதான் ரிசேஜுடைய ரிசேஜுடைய முடிவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றும் கூட நான் என்னுடைய கண்ணால் கண்டு கவலைப்பட்ட ஒரு விடயம், அதாவது வழமையாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கவலைப்படக்கூடிய ஒரு விடயம்தான். பள்ளிக்குள்ளே ஜும்ஆவுக்கு சென்றால் எல்லோருடைய நூற்றுக்கு எழுபத்தி ஐந்து வீதமானவரிடத்தில் ஃபோன், வயோதிபர்கள், வாலிபர்கள், சிறுவர்கள் எல்லோரிடத்திலும் ஃபோன். இமாம் மிம்பர்.